வணக்கம். மீண்டும் ஒரு ஹெர்பஸ் நோயில் பயன்படுத்தக்கூடிய ஒரு மூலிகை பிரயோகத்தை பார்ப்போம். இது ஏன் அடிக்கடி நம்ம இது ஒரு தொடராகவே போட்டுக்கிட்டு இருக்கோம்னா, நிறைய பேர் கேட்குறீங்க. அதாவது வந்து ஒரு கை மருந்தாக சாப்பிட்ணும் அப்படின்ற ஒரு விருப்பம் வந்து நிறைய பேருக்கு இருக்குது. ஏன்னா இந்த நோயை பற்றி ஒரு விழிப்புணர்வு இப்போ தான் ஏற்பட்டிருக்கு. அதனால் வந்து இதை கண்டு கொஞ்சம் பயப்படுறாங்க. இது பயப்படக்கூடிய நோய் தான். அது காரணம் என்னன்னா, இந்த நோயோடைய தாக்கம் ரொம்ப தீவிரமாக இருந்து பல காலம் ரத்தத்தில் ஊர்னதுன்னா, ஏன்னா இதில் வந்து இந்த போஸ்ட்டு ஹெர்பல், அதாவது பார்த்திங்கன்னா போஸ்ட் ஹெர்பஸ் நியூரல்ஜியான்னு ஒன்று இருக்குது. அதாவது போஸ்ட் ஹெர்பஸ் நியூரல்ஜியா அப்படின்னா பார்த்திங்கன்னா, இந்த கிருமிகளானது, இந்த வைரஸானது நரம்பு மண்டலத்தை பாதித்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து தங்கி அந்த நரம்பு பகுதிகளில் அதில் இருக்கக்கூடிய ஃபைபரை, அதை சுற்றி உள்ள சிறிய இரத்த குழாய்களை வந்து ரொம்ப வேகமாக இது வந்து பாதிக்கும். இது வந்து அதே மாதிரி தண்டுவடத்தையும் பாதிக்கிறது உண்டு. தண்டுவடத்தை பாதிக்கும் போது பார்த்திங்கன்னா, அதில் தண்டுவடத்தை பாதிக்கும்போது இதே மாதிரி தான் ஒரு கடுமையான ஒரு வலி, குத்தல் வலி, எரிச்சலோட ஒரு வெளிப்பாடு கொப்பளங்கள்லாம் வெளியில் வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா இந்த மாதிரி நேரங்களில் பார்த்திங்கன்னா அந்த நரம்புகளில் வந்து நியூரான்ஸ் கூட சரியாக கனெக்ட் ஆகாமல் நியூரான்ஸ் கூட டிஸ்டர்பன்ஸ் ஆகுது அப்படின்றத அதை ஒத்துக்கிறாங்க. நடைமுறையில் அது உண்மையாக இருக்குது. அதனால் இது வந்து நம்ம உடல்லே ஊறி ஊறி பல தொல்லைக்கு ஆளாக்கி பல பெரிய நோய்களுக்கு இதுவே ஒரு காரணியாக அமைஞ்சிருது. அப்படின்றதுக்காக நம்ம இதை வந்து கவனத்துக்கு கொண்டு வராமல் இருக்க முடியாது. அதனால் வந்து பொதுவாக நீங்கள் மீடியாவில் பார்த்தீங்கன்னா இதை பற்றி அச்சம் கொள்ள வேணாம், இது வந்து ஒரு சாதாரண ஒரு அம்மை மாதிரி தான் அப்படின்றதெல்லாம் இதை வந்து ஒரு உருவகப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இது சாதாரண அம்மையிலேருந்து கொஞ்சம் வேறுபட்ட ஒரு விஷயமாக கூட இது பார்க்கப்படுது. இப்போ பழைய காலத்தில் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு மூலிகை பிரயோகம் பார்த்தீங்கன்னா, பழைய காலத்தில் வந்து இப்போ நான் ஒரு கஷாயம் சொல்லிடுறேன். ஒரு நம்ம அவருக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிரபல்யமாக ஒரு தெரிஞ்சது உங்களுக்கு வந்து நந்தியாவட்டை அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். நந்தியாவட்டையில் வந்து ஒற்றைப்பூ ரெட்டைப்பூன்னு அப்படின்னு ஒன்று ரெண்டு இருக்குது. குரோட்டன்ஸ்லேயே ஒரு வெரைட்டி இருக்குது, அதெல்லாம் எடுத்துக்க வேண்டாம். இந்த ஒற்றைப்பூ ரெட்டைப்பூ அப்படின்றதெல்லாம் எது கிடைச்சாலும் கொஞ்சம் வாங்கி சேகரித்து வச்சுக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக தான் யூஸ் பண்ணுறது இல்லை, காய வச்சு கூட உபயோகப்படுத்திக்கலாம். அது ஒரு கைப்பிடி அளவுக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷான பூவாக இருந்ததுன்னா இதை நீங்கள் அப்படியே பாத்திரத்தில் போட்டு அது எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு வேப்பம்பூ இப்போ ரொம்ப சர்ப்ளஸாக நாட்டு மருந்து கடையிலலாம் பாக்கெட் பண்ணி விற்கிறாங்க. கிராம பகுதிகளில் இருந்ததுன்னா சேகரிச்சுக்கலாம். கிராமத்தில் யாராவது ரொம்ப ரொம்ப பழக்கம் உள்ளவங்களாக இருந்ததுன்னா சேகரித்து வச்சுக்கிட்டு கூட உபயோகப்படுத்தலாம். அதுவும் ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டுடணும். சும்மா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு மட்டும் தட்டி அதில் போட்டுட வேண்டியது. போட்டுட்டு முதல் நாள் ராத்திரியே கொஞ்சம் தேவையான அளவுக்கு ஒரு 2 லிட்டரோ இல்லை 1 லிட்டரோ தண்ணீர் விட்டு நல்லா ஊறினதுக்கப்புறம் காலம்புரை எழுந்துச்சி அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு ஒரு பாதியாக சுண்டினோன்னே, அதாவது பார்த்திங்கன்னா ஒரு 4-5 டம்ளர் தண்ணி இருக்கணும் கடைசியாக. அந்த மாதிரி பார்த்துங்க. அந்த மாதிரி ஒரு குறுகுன ஒரு கஷாயத்தை நீங்கள் வச்சுக்கிட்டு இந்த கஷாயத்தை வந்து பழைய காலத்துலலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு அம்மை நோயிலே எந்த விதமான ஒரு தீவிரமான அம்மையில் கூட இந்த கஷாயத்தை கொடுத்துக்கிட்டே வருவாங்க. ரொம்ப வேகமாக அது குறைய ஆரம்பிச்சிடும். மேலும் ஏன் இந்த மாதிரி ஒரு அம்மைக்கு வந்து மருந்து இல்லாமையே தனிமைப்படுத்தி சௌரியம் பண்ணிக்கக்கூடிய விஷயங்களும் கிராமங்களில் நம்ம பார்க்குறோம். உள் மருந்தெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. இப்போ தான் டாக்டர்கிட்டலாம் போக ஆரம்பிச்சிடுறாங்க நகரத்தை சேர்ந்தவங்க. பழைய காலத்தில் பார்த்திங்கன்னா ஏன் இந்த அம்மையில் வந்து சில பேர் வந்து சித்த மருத்துவர்களோட தொடர்பு கொண்டு, அப்படி இல்லைன்னா பாரம்பரியமாக மருந்து செய்யக்கூடிய மூதையார்கள் அப்படின்லாம் சில மூதையார்கள்லாம் இருந்திருக்காங்க. அவங்களுடைய ஆலோசனைப்படி இந்த மாதிரி ஒரு கஷாயத்தெல்லாம் கொடுத்துக்கிட்டு வருவாங்க. காரணம் என்னென்னா பிற்காலத்து அவங்களுக்கெல்லாம் இந்த ஹெர்பஸோடைய தன்மையெல்லாம் தெரிஞ்சிருந்திருக்கு. அது வந்து இது வந்து ஒரு அப்படியே காலப்போக்கில் இதோடைய குணங்களை மாற்றிக்கிட்டு ஒரு ஹெர்பஸாக மாறும்போது, ஏன்னா இது வந்து டிரான்ஸ்மிட் ஆகக்கூடியது அப்படின்றத தாண்டி இந்த வேரிசெல்லா சோஸ்டர்லேயே பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு டைப்பு ஹெர்பஸும் வர்றது உண்டு. ஒரு அனுபவத்தில் இதெல்லாம் பார்த்துருக்கு. அந்த மாதிரி பிற்காலத்தில் பாதிக்காமல் இருக்கிறதுக்கு தொடர் மருந்தாக இந்த கஷாயத்தெல்லாம் கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து இந்த கஷாயத்தை ஒரு நாளைக்கு 2 நேரம் 3 நேரம் அப்படி வெறும் வயிற்றுல சாப்பிட்டுக்கிட்டே வரும்போது ரொம்ப தீவிரமான அம்மை குறைஞ்ச மாதிரி, எப்படிப்பட்ட அம்மையும் குறைஞ்ச மாதிரி ஹெர்பஸ்லேயும் இது ரொம்ப கைகண்ட மருந்தாக இது பயன்படும். இது தொடர்ந்து இந்த கஷாயத்தை குடிச்சிக்கிட்டே வரலாம். வாரத்தில் ஒரு 5 நாள் சாப்பிட்டா கூட போதுமானது. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா அந்த ஷிங்கிள்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் அதிகமாக ஒரு அடை கட்டினாப்புல நிறையா கொப்பளங்கள் வந்து செவந்து போய் கடுமையான வலி, குத்தல், எரிச்சலோட ரொம்ப பாதிப்புலாம் இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜுரம்லாம் கூட இருக்கும், பாடி பெயின்லாம் இருக்கும், தலைவலி இருக்கும். இந்த மாதிரி நேரங்களில் பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே அந்த தண்ணியை அப்படி தொட்டு தொட்டு ஒரு துணியால் ஒத்தனம், அதாவது சூடாக கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த ஆறுன தண்ணியை அந்த கஷாயத்தையே சும்மா தொட்டு தொட்டு அந்த இடத்துல நீங்கள் தடவிட்டு வந்தாலே போதும். அதோடைய தாக்கம், வேகம்லாம், வலியெல்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி இந்த கஷாயத்தை பயன்படுத்தலாம். இது வந்து நம்பிக்கையான ஒரு கஷாயம். ஏன்னா இது வந்து பழைய காலத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச நான் கிராமங்களெல்லாம் பார்த்துருக்குறேன். ரொம்ப தீவிரமான அம்மையெல்லாம் தனிமைப்படுத்தி வச்சுருக்கும் போது, பெரிய அம்மையெல்லாம் சரி, ரொம்ப கஷ்டப்படுறவங்களாம் இருக்கும்போது அந்த மாதிரி ரொம்ப தீவிரமான அம்மையில் பார்த்தீங்கன்னா இந்த பூ இருக்குது பாருங்கள், இந்த நந்தியாவட்டை பூ. அந்த பூவை என்ன பண்ணுவாங்க, படுக்கையில் போட்டு அதுக்கு மேலே ஒரு மென்மையான ஒரு பருத்தி துணியை விரித்து அதில் வந்து அந்த அம்மை நோயாளியை வந்து படுக்க வைப்பாங்க. அந்த ஸ்பரிசம் பட்டாலே இதோட வேகங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிருது. இன்னும் அதையும் தாண்டி என்ன பண்ணுவாங்க, சில மருத்துவச்சிகளாக இருந்தாங்க, மருத்துவர்களும் இருந்தாங்க அந்த காலத்தில் இல்லையா. அதாவது பார்த்திங்கன்னா ரொம்ப முழுமையான மருத்துவம் தெரியாட்டியும் ஒரு கைமுறையை தெரிஞ்சவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இதே பூவை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பூவை வந்து தேவையான அளவுக்கு தண்ணீரில் ஊற வச்சுருவாங்க முத நாள் ராத்திரி. காலம்புற பார்த்திங்கன்னா அந்த தண்ணீர் வந்து ரொம்ப சில்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா அது என்னமோ இந்த தண்ணி அதிகமான ஒரு குளிர்ச்சியாக இருக்கும். இந்த தண்ணியை மட்டும் பார்த்திங்கன்னா மேலே ஒரு பன்னீர் மாதிரி தெளித்து விட்ருவாங்க.
அதாவது வந்து குளிப்பாட்டுறது வேறு, சும்மா அப்படி மேலே அப்படி தேய்ச்சிக்குவாங்க. முடிஞ்சால் அந்த தண்ணியில் ஒரு பருத்தி துணியை போட்டு புழிஞ்சிட்டு அந்த துணியால் லேசாக ஒத்தி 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 அந்த கொப்பளங்கள்லாம் தொடப்பாங்க. ரொம்ப வேகமாக பார்த்திங்கன்னா ஒரு பரிகாரம் மாதிரி கிடச்சி ரொம்ப வேகமாக இது இந்த அந்த அம்மையிலேருந்து விடுதலையெல்லாம் ஆயிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு கை கண்ட ஒரு மருந்து பிரயோகம் இது. இதில் வந்து சாதாரணமாக நந்தியாவட்டை பூ மட்டும் உபயோகப்படுத்தினா போதும் மேலே தெளிக்கிறது. அதுக்காக சொல்கிறேன் உங்களுக்கு, ஏதாவது அப்படின்னா இந்த கஷாயத்தையே தொட்டு தொட்டு கூட அந்த ஷிங்கிள்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த சோஸ்டர் பகுதியில் நீங்கள் அதை ஒத்தரம் கொடுத்தாலே போதுமானது. அப்படி தடவி கொண்டாலே போதுமானது, அந்த வலியெல்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹெர்பஸில் பார்த்திங்கன்னா ரொம்ப நாள்பட பாதிக்கும் போது நரம்பெல்லாம் பாதிக்குன்னு சொன்னோம் இல்லையா? அதாவது பார்த்திங்கன்னா அந்த போஸ்ட்டு ஹெர்பஸ் நியூரல்ஜியாவில் பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இடங்கள், அதாவது பார்த்திங்கன்னா இந்த செஸ்ட்டுக்கு மேலே, முதுகு பக்கம், தண்டுவட பகுதிகளில், விழா பகுதிகளில், இந்த உதட ஒட்டி உள்ள பகுதிகளில் உள்ள மென்மையான நரம்பு கூட்டங்கள்லாம் ரொம்ப வேகமாக பாதிக்கும். இதில் பார்த்திங்கன்னா அந்த நரம்பில் இருக்க முன்னாடி நான் சொன்ன மாதிரி நரம்பில் இருக்க ஃபைபர்லாம் அதிகமாக பாதித்து இரத்த குழாயிலையும் பாதித்து இரத்த குழாயில் அடப்புகள்லாம் உருவாகி அதில் பார்த்திங்கன்னா ஒரு அழுகல் மாதிரி ஒரு அடப்பு மாதிரி ஏற்பட்டு பிற்காலத்தில் வெவ்வேறு இடங்களில் புண்கள்லாம் உண்டாகி இரத்த ஓட்டத்தை தடை செஞ்சு நியூரான்ஸை சரியாக கனெக்ட் ஆக விடாமல் பலவிதமான வலி, வேதனை, நரம்பு உபாதைகள்லாம் கூட இதில் வரக்கூடும். அந்த மாதிரி நேரங்களில் பார்த்திங்கன்னா இன்னொரு ஒரு கை கண்ட ஒரு பிரயோகம் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். அந்த மாதிரி நியூரல்ஜியாவில் ரொம்ப கஷ்டப்படுறவங்க, அது வந்து எல்லாருக்கும் வர்றதில்லை. ஆனால் ஒரு நாள்பட தீவிரமாக இந்த ஹெர்பஸோட வைரஸ் பாதிக்கும் போது நிச்சயம் அந்த நரம்பு மண்டலம் பாதிக்குது. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது. இந்த மாதிரி நியூரல்ஜியா வரும்போது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ அலோபதிக் ட்ரீட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு டைப் ஆஃப் ஒரு ஸ்டீராய்டு யூஸ் பண்ணி அந்த இடத்த மரத்து போக வச்சு அந்த வைரஸை அங்கேயே கட்டுப்படுத்தி வலி தெரியாத மாதிரி பண்ணிடுறாங்க. அது மாதிரி இல்லாமல் இதுக்கு உள்ளுக்குள்ளேயும் பல்வேறு மருந்துகள்லாம் வச்சுருக்காங்க ட்ரீட்மெண்ட்லாம். இருந்தாலும் பழமையில் நம்ம என்ன மருந்து வச்சுருக்கோம் அப்படின்றத ஆய்வு பண்ணால் இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு கஷாயம் ரொம்ப அற்புதமாக அதுக்கும் பயன்படும். அந்த மாதிரி நியூரல்ஜியா உள்ளவங்களுக்கு இது ரொம்ப அற்புதமாக பயன்படும். இதே தான், அதாவது வந்து பார்த்திங்கன்னா இதில் வேப்பம்பூவை யூஸ் பண்ணுறோம். இப்போ நான் சொல்லக்கூடியது வேப்ப இலை. வேப்பிலை கொஞ்சம் முத்துன இலையாக பார்த்துங்க. அது புதிய இலை, வேப்பிலை எல்லாருக்கும் ஈஸியாக கிடைக்கக்கூடியது. வேப்பிலையை எடுத்து இதே மாதிரி அதை ஒன்றும் அரைக்காதீங்க, கட் பண்ணாதீங்க, ஏன்னா அந்த கஷாயம் ரொம்ப கசப்பு ஏறிடும். அப்படியே இலையை முழுசாக போட்டுருங்க ஒரு பாத்திரத்தில். அது எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நொச்சி இலை, சாதாரணமாக வெண் நொச்சி நீர் நொச்சி, கருநொச்சி, அதாவது கருநொச்சி இங்கே கிடையாது, அந்த நீளமாக இருக்கும் ஒரு நொச்சி, அதை தான் கருநொச்சின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அது தவறான கோட்பாடாகும். அதனால் அந்த மாதிரி ஒரு நீல நொச்சி, அஞ்சலை நொச்சி அப்படின்னு சொல்லக்கூடியது எந்த நொச்சியாக இருந்தாலும் சரி, அதுவும் ஒரு கைப்பிடி அளவுக்கு அந்த பாத்திரத்தில் போட்டு இதே மாதிரி தான் ஒரு 1 லிட்டரோ 2 லிட்டரோ தண்ணீரை ஊற்றி முதல் நாள் ராத்திரியே ஊற வச்சு காலம்புற கஷாயம் போட்டுருங்க. ஒரு பாதியாக கஷாயம் போட்டு வச்சுக்கிட்டு இந்த கஷாயத்தை மட்டும் நீங்கள் தொடர்ந்து ஒரு 10-15 நாள் சாப்பிட்டீங்கன்னா போதும். இது சாப்பிட ஆரம்பித்தோடனே உங்களுக்கு வேகமாக வலி குறைய ஆரம்பிச்சிடும். இருப்பினும் நீங்கள் ஒரு 15 நாளைக்கு இந்த கஷாயத்தை குடிக்கிறது நல்லது. இது வந்து குறிப்பாக வந்து இந்த நியூரால்ஜியாவுக்கு மட்டும்தான் இது ரொம்ப ஸ்பெஷலாக இது வேலை செய்யும். முடிஞ்சால் அந்த இடத்துல தீவிரமான குத்தல் வலி அதிகமாக இருந்ததுன்னா, அதாவது அந்த நரம்பு எதுவும் பாதிச்சிருந்தால் அந்த மாதிரி ஒரு நியூரல்ஜியா கம்ப்ளைண்ட்டில் இன்னொன்று வேணால் மேல் பிரயோகம் வேணால் ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு. இதே வேப்பலை, இந்த வேப்பிலையில் வந்து கொழுந்தாக இருக்கும் இலைகள், அந்த கொழுந்து இலையை வந்து நல்லா நைஸாக அம்மியில் அரைக்கணும். அரைச்சி தேவையான அளவுக்கு கொஞ்சோண்டு வெண்ணெய் கலந்து, வெண்ணெய்ன்றது எந்த வெண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். அந்த வெண்ணெய் போட்டு அப்படியே குழப்பி அந்த இடத்துல நீங்கள் தடவி விட்டுக்கிட்டு வந்தாலே போதும். ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் தடவிட்டே வந்தீங்கன்னா போதும், வேகமாக அந்த குத்தல் வலியெல்லாம் வேகமாக குறைஞ்சிரும். இது எந்த இடத்துல இருந்தாலும் நீங்கள் இந்த வெண்ணெயை நீங்கள் தடவிக்கலாம். நியூரல்ஜியாவாக இருந்தால் ரொம்ப வேகமாக இதை எப்படி இவங்க ஸ்டீராய்டு அந்த இடத்துல போட்டு அதை கட்டுப்படுத்துகிறாங்களோ அதுக்கு இணையாக இது வேலை செய்யும். பழைய காலத்தில் இதே வெண்ணெயை பார்த்திங்கன்னா ஒரு தீப்புண் காயத்தில் கூட யூஸ் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு இது வேகமாக வேலை செய்யக்கூடிய ஒரு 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 களிம்பு மாதிரி இதை கூட போடலாம். அந்த அளவுக்கு இதை நல்லா வேலை செய்யும். இன்னும் இதை பற்றியெல்லாம் நிறையா விஷயங்கள் சொல்லிகிட்டு இருக்கலாம். அதனால் நீங்கள் வந்து எப்பொழுதும் போல் ஹெர்பஸுக்கு சில உணவு முறைகள்லாம் நாங்கள் ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி ஒரு உணவு முறைகள்லாம் நீங்கள் கடைப்பிடிக்கணும், அது ரொம்ப அவசியம். ஹெர்பஸ் தானே, சில இடங்களில் மீடியாக்களில் இது வந்து ஒன்றும் பயப்பட வேணான்னு சாதகமாக சொல்கிறாங்கன்னு எடுத்துக்காதீங்க. கொஞ்சம் கவனம் காட்டுங்க. அடிக்கடி உடம்புல செய்கிறதெல்லாம் உத்து கவனிச்சுக்கிட்டே வாங்க. உணவையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். மற்றபடி உங்களுக்கு வந்து கூடுமான வரைக்கும் உணவில் வந்து ஊன் உணவுகளை நீங்கள் தவிர்த்தரணும். மதுபானங்கள், லாகிரி வஸ்துக்கள்லாம் இருந்தால் கண்டிப்பாக அதெல்லாம் நிறுத்திடணும். அது ரொம்ப முக்கியம். அதெல்லாம் பார்த்துங்க. தனக்கு தொத்து வந்தது அப்படின்னு தெரிஞ்சோடனே பழக்கங்கள்லாம் கொஞ்சம் வேறு மாதிரி பாதுகாப்பாக வச்சுக்குங்க. ஏன்னா இது யாருக்கும் டிரான்ஸ்மிட் ஆகாமல் பார்த்துக்குங்க. மற்றபடி பாத்ரூம்லாம் போனீங்கன்னா அதெல்லாம் டெட்டால் வாஷ் பண்ணுங்கள். துணியெல்லாம் டெட்டால் வாஷ் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். மற்றபடி உங்களுக்கு ஏதாவது இது சம்மந்தமாக ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா, இந்த கஷாயம் செய்கிறதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா நீங்கள் என்ன தொடர்பு கொள்ளலாம். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.